ஊழல் வழக்கோடு கிரிமினல் பின்னணியோடு அமைச்சர் பதவி வகிப்பது ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறிவிடும். ஏன்னா செந்தில் பாலாஜி ஒரு க ஒரு கக்கனோ ஒரு காமராஜோ அல்ல. அப்போது உச்சநீதிமன்றத்தை நம்ம விமர்சனம் செய்வது என்பது செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மாறிவிடும். உச்சநீதிமன்றத்தை விமர்சனம் செய்கிற அளவுக்கு அரசியல்வாதிகள் தரமானவர்களோ தகுதியானவர்களோ பண்பானவர்களோ கிடையாது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைச்சர் பதவி வேணுமா இல்லை உங்களுக்கு ஜாமீன் வேணுமா முடிவு செஞ்சுக்கிட்டாங்க. தென் மண்டலத்தில் முழு பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நேரு கொடுக்கப்பட்டிருக்கு. பிஜேபி தயவை யாரோட போகிறாரு? ஜக்கியோடையும் வேலுமணியோடையும் போய் என்ன என்ன பண்ணுறாரு?
ம்
பிஜேபி உடைய சரண்டர் ஆகிறாரு. ஆனால் அமித்ஷா சொல்லிட்டாராம், நோ காம்ப்ரமைஸ்.
ம்
பிஜேபிக்கு ஒரு பெரிய நெருக்கடி என்னென்னா, இந்தி தெரியாது போடா, இது கர்நாடகாவில் பேச ஆரம்பிச்சிட்டான்.
ம்
இதெல்லாம் திமுகவால் வந்த வினை. பாஜகவினுடைய நாலாயிரம் ஆண்டு கால சனாதனம் அடித்து நொறுக்கப்படுகிறது.
ஓகே.
அஞ்சு அமைச்சர் போகிறாங்க. யாருக்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட.
ம்
எங்கள் மாவட்டத்தில் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு டாஸ்மார்க்கு இல்லை. செந்தில் பாலாஜி பார்த்து கொடுத்தா தான் உண்டு. ஆனால் எங்கள் மாவட்டத்தில் எங்கள் ஆதரவாளர் பூரா செந்தில் பாலாஜி ஆதரவாளராக மாறிட்டான். பார்ட்டி ஃபண்டு செந்தில் பாலாஜி செலவு பண்ணுறாரு, கூட்டம் மாநாடு செந்தில் பாலாஜி செலவு பண்ணுறாரு. எல்லாத்தையும் எடுத்துங்க, டாஸ்மார்க் பூரா நீங்களே வச்சுங்க, டாஸ்மார்க் கடையை பூரா நீங்களே வச்சுங்க, நீங்களே அஞ்சு செந்தில் பாலாஜியாக மாறிடுங்க.
நீங்கள் வச்சுங்க.
எடப்பாடி அனுமதியோடு எடப்பாடிக்கு அல்வாவை கொடுத்துட்டு ஒன்றரை லட்சம் கோடி எங்கே போயிருச்சு?
துபாய்.
துபாய்க்கு போயிருச்சு. அதனால தான் அதிமுக தோற்று போனதுக்கே காரணம் எந்த கட்சி?
ஓகே.
திமுக கட்சி.
திமுக கட்சி.
திமுக கட்சி யாரோட பார்ட்னரு? அதிமுக வேலுமணியோட பார்ட்னரு. வேலுமணியோட ஜக்கி, ஜக்கி யார்? திமுகவுக்கு எதிரி, சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற ஜக்கி.
ம்
ஜக்கியோட வேலுமணி, ஜக்கி, நேரு, காந்தி. இதில் காந்தியும் இருக்கார். பொட்டி போனால் காந்தி போயிடுவார்ல, காந்தி எல்லாம் அமித்ஷாட்ட போனால் ஒன்றும் நடக்கலை.
ஓகே. ஆமாம். கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமா என்னன்னு நீங்களே முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேட்டிருக்கு. என்ன முடிவு எடுக்க போகிறார் சார்? கண்டிப்பாக ஜெயிலுக்கு போக விரும்ப மாட்டார். அமைச்சர் அவையிலேருந்து விலகி தான் ஆகணும். இல்லைன்னா மாற்று ஏற்பாடுகள் வேறு ஏதாச்சும் செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? என்ன நடக்க போகுது?
இல்லை, உச்ச நீதிமன்றம் அமலாக்கத்துறையினுடைய அத்தனை நீதிமன்றத்தில் வைக்கப்படுகிற அத்தனை வாதங்களையும் உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது.
ம்
நானூற்றி எழுபத்தி ஒரு நாள் அவருக்கு பிணை மறுக்கப்பட்டு அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணில் போடப்பட்ட வழக்கு தான் இப்போ இந்த நிலுவையில் இருக்குது.
ம்
இப்போ அதோடு இந்த மதுபான ஊழலும் சேர்ந்து கொண்டது.
ஓகே.
மதுபான ஊழல் வழக்கு தான் இப்போ அமலாக்கத்துறை உச்சநீதிமன்றத்தில் அந்த வழக்கும் விசாரிக்கக்கூடாதுன்னு அவங்க தடையாணை பெறுவதற்கு மு முயற்சி செய்தார்கள். ஆனாலும் உச்சநீதிமன்றம் இரண்டையும் சேர்த்து இவர் மீது ஏன் தண்டனையை நிறுத்தி வைக்க வேண்டும் என்ற கேள்வி எழுப்பியிருக்கு.
ம் ம்
இதை இதை மீறி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியிடம் இந்த வழக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. இது ஒன்றும் கான்ஸ்டியூஷன் வழக்கு அல்ல, அரசியல் சட்ட வழக்கு அல்ல, இவர் பதவி சம்பந்தப்பட்ட வழக்கு, ஒரு கிரிமினல் வழக்கு தான் இது.
ம் ஆமாம் ஆமாம்
கிரிமினல் வழக்கு, முறைகேடு, லஞ்சம் வாங்கியிருக்கார்.
முறைகேடு பண்ணியிருக்காரு, ம்
ஒரு அமைச்சர் முன்மாதிரியாக இருக்க வேண்டுமே தவிர இந்த ஊழல் வழக்கு என்பது அமைச்சர் ஊழல் வழக்கோடு கிரிமினல் பின்னணியோடு அமைச்சர் பதவி வகிப்பது ஒரு மோசமான முன்னுதாரணமாக மாறிவிடும்.
ம்
அதுதான் இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய கவலை. இப்போ சிலர் என்ன சொல்கிறாங்க, இதே போன்ற வழக்கு பல பேருக்கு இருக்குது, அவர்கள் எப்படி அமைச்சராக நீடிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க.
ஆமாம் ம்
நீங்கள் அஸ்ஸாம் முதலமைச்சர் பிஸ்வாஸ் இருக்கார், உத்தவ் தாக்கரே மேலே இப்படி வழக்கு இருக்குது. இந்த வழக்கெல்லாம் நிலுவையில் இருக்கிற போது அவர்களெல்லாம் அமைச்சர்களாக நீடிக்கிறார்கள்.
ம்
செந்தில் பாலாஜிக்கு மட்டும் எதுக்காக இவ்வளவு நெருக்கடி அப்படிங்கிற ஒரு வாதம் வருது.
நெருக்கடிகள், ம்
நம்ம அந்த வாதத்துக்குள்ள போக முடியாது.
ம்
ஏன்னா உச்சநீதிமன்றம் என்பது அந்த மக்களுடைய கடைசி நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை விமர்சனம் செய்யக்கூடிய அளவுக்கு இங்கே தகுதி இல்லை.
நம்பிக்கை,
யாருக்கு தகுதி இல்லை? செந்தில் பாலாஜிக்கு தகுதி இல்லை.
தகுதி இல்லை. ம்
ஏன்னா senthil balaji ஒரு க ஒரு கக்கனோ ஒரு காமராஜோ அல்ல. அப்போது உச்சநீதிமன்றத்தை நம்ம விமர்சனம் செய்வது என்பது செந்தில் பாலாஜிக்கு ஆதரவாக மாறிவிடும். senthil balaji உண்மையான தார்மீகமாக என்ன செய்யணும்னா, எனக்கு மந்திரி பதவி வேண்டாம், நான் குற்றமற்றவனை நிரூபித்து விட்டு நீ மீண்டும் நான் மந்திரி பதவி ஏற்றுக்கிறேன்னு சொல்லலாம்.
இல்லை. ம்
இப்போ இதே நிலைமை தான் பொன்முடிக்கு.
ஆமாம்.
பொன்முடி மீது நிறைய வழக்கு.
அதுவும் சமீபத்தில் அவர் ஆபாசமாக பேசினா அந்த விஷயம்தான்.
ஆமாம், அதில் இது இது இருக்கட்டும், அதுக்கு முந்தி சொல்கிறேன்.
ம்
அமைச்சராக நீடிப்பதற்கு அம்மா பதவி விலகிட்டார். பதவி விலகிய பிறகு உச்ச நீதிமன்றம் ஆளுநருக்கு உத்தரவிடுது, உடனடியாக அவர் அமைச்சர் பதவி கொடுங்கன்னு.
ஆமாம்.
நம்ம அதுக்குள்ளேயும் போக முடியாது, அதுக்குள்ளேயும் நம்ம போக முடியாது.
ம் போக முடியும்.
உச்ச நீதிமன்றம் எதை செய்கிறதோ அதை இந்த மக்கள் ஏற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அதுதான் தார்மீக அடிப்படை. ஏன்னா உச்ச நீதிமன்றத்தை விமர்சனம் செய்கிற அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள் தரமானவர்களோ தகுதியானவர்களோ பண்பானவர்களோ கிடையாது.
ம் ம்
அப்போது உச்ச நீதிமன்றம் பொன்முடிக்கு உடனடியாக பகிரங்கமாக தெரியும், பொன்முடி ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் லாரிகளில் சட்டவிரோதமாக செம்மண் குவாரியை நடத்தி, மகன் நடத்தி, அப்பா அமைச்சர் ஏறக்குறைய ப- பல ஆயிரம் கோடி அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தினார்னு எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓகே. ம் ஓகே.
ஆனாலும் உச்சநீதிமன்றம் மீண்டும் அவரை மந்திரியாக்குங்கன்னு சொன்ன பிறகு ஆளுநர் எந்த கேள்வியும் கேட்காம மந்திரி பதவியை அவர் பதவி பிரமாணம் பண்ணி வச்சிட்டார்.
ஓகே.
ஆனால் செந்தில் பாலாஜிக்கு அது போன்று நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
இப்போது senthil balaji மட்டும் இல்லை, இப்போ பொன்முடி அவர்களுடைய அமைச்சர் பதவியும் இப்போ பறிக்க போகிறாங்க, அப்படி தானே சார்?
இல்லை, அது அந்த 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 வழக்கு இப்போ அவர் ஆ
ஏன்னா இப்போ வழக்குக்காக இல்லை, இப்போ அவர் மேலே தொடர்ச்சியாக நீதிமன்றமே சொல்லியிருக்கு, ஆபாசமாக பேசியிருக்காரு.
சூமோட்டாவா தானாக முன் வந்து இந்த வழக்கு எடுத்திருக்கு.
ம் ம்
ஒரு மந்திரி இவ்வளவு ஆபாசமாக பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு உயர்நீதிமன்றம் சொல்லுது. இப்போ அவர் உச்சநீதிமன்றத்துக்கு போவார், உச்சநீதிமன்றத்துக்கு போவார்.
ஆமாம். ஓகே, போவார்.
உச்சநீதிமன்றம் அவருக்கு தடை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம அது ஹைகோர்ட்டு கொடுத்த தண்டனையை தான் உச்சநீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிச்சு.
ம்
யாருக்கு? பொன்முடிக்கு.
பொன்முடி அவர்களுக்கு. ஆமாம்.
இப்போ அதே போல தான் இப்போ உயர்நீதிமன்றம் அவருக்கு சூமோட்டாவை எடுத்த வழக்கை உச்சநீதிமன்றம் பிணை கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் தண்டனை கொடுக்கல, அவர் துணை பொதுச்செயலாளர் பதவியை எடுத்திருக்காரே தவிர அமைச்சர் பதவி எடுக்கலை.
ம் ஆமாம்.
அமைச்சர் பதவி வேணும்னு நினைக்கிறார். யார்? பொன்முடி அமைச்சராக இருக்க வேண்டும் என்று யார் விரும்புகிறா?
முதல்வர்.
முதல்வர் விரும்புகிறார். ஏன்னா வ சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது, இன்னொரு ஒம்பது மாதத்தில் வர இருக்குது.
ம்
ஒம்பது மாதம் ஆ ஜனவரியில் சூடு பிடிச்சிரும்.
ஆமாம்.
அப்போ இது அஞ்சு மே வந்து அஞ்சு, அப்போ ஒரு ஏழு மாதம்தான் இருக்குது, ஏழு எட்டு மாதம்தான் இருக்குது.
ம்
எட்டு மாதத்துக்குள்ளே பொன்முடியை மந்திரி பதவியிலிருந்து இழக்க தயாராக இல்லை. யார்?
ம் ஓகே.
முதலமைச்சர். அப்போ இதை உச்சநீதிமன்றம் எப்படி எடுத்துக்கொள்ள போகிறது, எப்படி தீர்ப்பு கொடுக்க போகிறது என்பதை பொறுத்து தான் பொன்முடியினுடைய பதவி தப்புமா தப்பாதாங்கிற விவாதம். ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அமைச்சர் பதவி வேணுமா இல்லை உங்களுக்கு ஜாமீன் வேணுமா முடிவு செஞ்சுக்கிட்டாங்க. அப்போ எனக்கு அமைச்சர் பதவி வேணாம், எனக்கு ஜாமீன் கொடுங்க.
ம்
அமைச்சர் பதவி தானாக முன் வந்து பதவி விலகினால் அவருக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா ஜாமீன் ரத்து பண்ணால் அமைச்சர் மீண்டும் உள்ளே போயிடுவார், அமைச்சர் மீண்டும் உள்ளே போயிடுவார்.
ஓகே, உள்ளே போயிடுவார்.
இப்போ senthil balaji எதுக்கு தேவைப்படுறாருன்னா, அமைச்சர் பதவி இல்லாவிட்டாலும் கூட அவர் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு எதிராக திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர்த்துவதற்கான அத்தனை சூத்திரங்களும் தெரியும்.
ம்
அதே போல் த தென் மண்டலத்தில் முழு பொறுப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு? நேரு கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆமாம்.
நேரு பிஜேபி தயவை யாரோட போகிறாரு? ஜக்கியோடையும் வேலுமணியோடையும் போய் என்ன என்ன பண்ணுறாரு?
ம்
பிஜேபி உடைய சரண்டர் ஆகிறாரு. ஆனால் அமித்ஷா சொல்லிட்டாராம், நோ காம்ப்ரமைஸ்.
ம் ஓகே.
அதிமுக அங்கே ஆட்சிக்கு வரணும், திமுகவை எதிர்க்கணும்னா எது செய்யணும்?
ம்
நேருவை சிறையில் அடைக்கணும், நேரு விட்ட பதவி பிடுங்கணும்.
ஆமாம். ம்
இப்போது பிஜேபிக்கு ஒரு இப்போ பெரிய நெருக்கடி என்னென்னா, இந்தி தெரியாது போடா, இது கர்நாடகாவில் பேச ஆரம்பிச்சிட்டான்.
ம் ஆமாம்.
கர்நாடகாவில் இந்திக்கு எதிராக கன்னடர்கள் நீங்கள் உணர்ச்சி வசப்படுறான்.
ம்
இது எங்கேருந்து போனது?
த ஆமாம்.
சென்னையிலேருந்து போனது. இது வந்து நீங்கள் மகாராஷ்டிராவுக்கு வந்துருச்சு.
அங்கே மராத்தியர்கள் பேசுகிறாங்க.
மகாராஷ்டிராவில் மராத்தி தாண்டா எனக்கு வேணும்
அதுவும் தமிழ்நாட்டை உதாரணமாக வச்சு பேசுகிறாங்க.
ஆ காமிக்கிறான்.
ம்.
இதெல்லாம் திமுகவால் வந்த வினை. பாஜகவினுடைய நாலாயிரம் ஆண்டு கால சனாதனம் அடித்து நொறுக்கப்படுகிறது.
ஓகே.
அப்போ எப்படியாவது திமுகவை வரவிடாமல் செய்வதற்காகத்தான் மூணு நாள் திட்டத்தை வகுத்து உடனடியாக அமித்ஷா சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார்.
ம்.
எடப்பாடி எதை சொன்னாலும் கேட்டாங்க. ஏன் திமுகவை ஒழிக்கணும்?
ஆமாம்.
திமுக தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போய் கர்நாடகாவுக்கு போய் மகாராஷ்டிரா போயிடுச்சு.
இப்படியே விட்டால் வட மா மாநிலங்கள் ஃபுல்லாக வந்துடும்.
ஆ எல்லாம் தேசிய தேசிய இன உணர்வு வந்துடும். தேசியம் என்பதே மண் மண் சார்ந்தது தேசியமே தவிர இந்தியா பூரா தேசியம் அல்ல. அது போலியாக வடிவமைக்க வடிவமைக்கப்பட்டது.
ம்
தேசியம் என்பது மண் மக்கள் சார்ந்தது தான் தேசியம்.
ம் ம்
தமிழ் தேசியம், கன்னட தேசியம், பஞ்சாப் தேசியம், மராத்தி தேசியமே தவிர இந்தியா முழுக்க இருக்கக்கூடியது தேசியம் அல்ல.
மராத்திய தேசியம்.
அது பல்வேறு மொழி, இனம், இப்படி பல வகையானது. இது தேசியமாக தேசியத்துக்குள்ளே அடக்க முடியாது.
ம் ம்
காங்கிரஸ்காரன் பிஜேபியும் இதை தேசியம் என்று பொய்யாக கட்டமைத்து விட்டு இருக்கிறார்கள்.
ஓ.
அஸ்ஸாமுக்கு போனால் அவனுக்கு ஒரு தேசியம் இருக்குது.
ஆமாம்.
தேசம் தேசியம், அவனுக்கு அவனுக்கான கலாச்சாரம், பண்பாடு, உணவு, உடை, இதுதான் தேசியம். அந்த தேசத்தில் வாழுகிற மக்களுக்கு இருக்கக்கூடிய தேசியம்.
ம்.
பிரான்சு தேசியம், ஐரோப்பா தேசியம் அல்ல.
ஆமாம்.
பிரிட்டிஷ் தேசியம், ஜெர்மன் தேசியம்.
ஆமாம்.
இப்படி ஒவ்வொரு நாட்டுக்குமான மக்கள் ஒரு மொழியை பேசுகிறான், அவனுக்கு ஒரு பண்பாடு இருக்குது, அதுதான் தேசியமே தவிர இப்போ அந்த தேசியம் என்ன ஆகுதுன்னா திமுகவால் இந்தியா முழுக்க பிஜேபிக்கு எதிரான மனநிலை உருவாகுவதற்கு அடித்தளம் அடித்து விட்டது. அதனால் இப்போ செந்தில் பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து இறக்கினால் மட்டும்தான் அவருடைய அதிகாரம் பிடுங்கப்படும்.
ம். ஓகே சார், இப்போ senthil balaji ராஜினாமா பண்ண போகிறாரா இல்லை இவங்கள அமைச்சரவையிலேருந்து நீக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. அது திங்கட்கிழமை தெரியும். இது எந்த அளவுக்கு பின்னடைவாக இருக்கும் செந்தில் பாலாஜிக்கு செயல்பட?
இல்லை, அதாவது அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் இந்த தேர்தலுக்கு அவரால் அமைச்சர் கோதாவோடு போய் தான் அதிகாரம் செலுத்த முடியும்.
ம்
அமைச்சர் கோதாவும் அந்த சிகப்பு விளக்கு இல்லைன்னா சாதாரண நபர் தான், ஒரு எம்எல்ஏ தான். எம்எல்ஏ கொங்கு மண்டலத்தை கட்டுப்படுத்த முடியாது.
ம்
அதே போல் நேரு தென் மாநிலங்களில் அவருக்கு நூறு சீட்டு, செந்தில் பாலாஜிக்கு நூறு சீட்டு.
நூறு சீட்டு.
இதுதான் விஷன் டூ ஹண்ட்ரட் மாப்பிள்ளையுடைய திட்டம்.
ம்
இவர்கள் கட்டுப்பாட்டில் இப்போ இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் இரண்டாக பிரிக்கப்பட்டு நேரு தலைமையில் நூறு சட்டமன்ற உறுப்பினர்களுக்கான திட்டம், senthil balaji தலைமையில் நூறு எம்எல்ஏக்களுக்கான திட்டம். ஒன்றிய நகரம், அமைச்சர், எம்எல்ஏ அத்தனை பேர் ரெண்டாக பிரிக்கப்பட்டு ரெண்டு பேருடைய ரெண்டு பேருடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வரப்படுவார்கள்.
ம் ம்
இதுதான் விஷன் டூ ஹண்ட்ரட். இப்போ அந்த விஷன் டூ ஹண்ட்ரடுக்கு அமைச்சராக இருந்தால் எஸ்பி கூப்பிடலாம், கலெக்டரை கூப்பிடலாம், அதிகாரிகளை கூப்பிடலாம்.
ஆமாம்,
ஆனால் எம்எல்ஏவாக இருந்தால் கூப்பிட முடியாது.
முடியாது.
இது senthil balajiக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
ம்
அமைச்சர் காரில் பெட்டிகளை வைத்து கொண்டு போகலாம்.
ஆமாம்.
அமைச்சருக்கு பாதுகாப்பாக வருகிற காவல்துறை அதிகாரிகளுடைய சைரன் வண்டியிலையும் பெட்டிகள் பறக்கும், தேர்தல் வரை பறக்கும்.
ம் ஓகே.
ஆ பெட்டிக்குள்ளே என்ன இருக்குன்னு நான் சொல்ல விரும்பலை.
ம்
பெட்டினால தமிழ்நாட்டு அரசியலில் பெட்டிக்குள்ளே பெட்டி தான்.
ம்
அப்போ இந்த பெட்டி எம்எல்ஏ காரில் கொண்டு போக முடியாது.
வச்சு கொண்டு போக முடியாது. ஓகே.
எம்எல்ஏ இருபது கார் புடைசூழ போக முடியாது.
இல்லை சார், அப்போது இந்த இலாக்காக்கள் வந்து வேறு யாருக்கு கொடுத்து யார் இதை senthil balaji அளவுக்கு திறன்பட செயல்படுத்த முடியும்? வாய்ப்பு இருக்கு?
இல்லை, யாருமே இல்லை.
இல்லை. ம்
நீங்கள் ஒரு பழைய வரலாறு சொல்கிறேன். எப்படின்னா, senthil balaji கட்டுப்பாட்டில் அத்தனை டாஸ்மார்க் கடைகளும் கொடுக்கப்பட்டது.
ம்
நாலாயிரத்தி எட்நூற்றம்பது கடையும் கொடுக்கப்பட்டது.
ஓகே.
இப்போது ஐந்து மந்திரிகள் அணி சேர்றாங்க.
ம்
ஐந்து மந்திரி யார்? நேரு, ஐ பெரியசாமி, துரைமுருகன், இப்படி ponmudi, அஞ்சு அமைச்சர் போகிறாங்க.
ம் ஓகே.
யாருக்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட.
ம்
எங்கள் மாவட்டத்தில் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கு டாஸ்மார்க் இல்லை. senthil balaji பார்த்து கொடுத்தா தான் உண்டு. ஆனால் எங்கள் மாவட்டத்தில் எங்கள் ஆதரவாளர் பூரா senthil balaji ஆதரவாளராக மாறிட்டான்.
ஓகே.
நாங்கள் சொன்னால் அவனும் கேட்க மாட்டான், எங்கள் வீட்டுக்கு அவன் வர மாட்டேங்கிறான்.
ம் ஓகே.
senthil balaji வீட்டில் போய் நிற்கிறான். அதனால் தயவு செய்து எங்கள் மாவட்டங்களில் மட்டும் அந்த டாஸ்மார்க் கடை ஒரு கடைக்கு பத்து லட்ச ரூபா மாதம் வருமானம் வருது. வாட்டர் பாக்கெட்டை பத்து ரூபாய்க்கு விற்கிறானா, டம்ளரே பத்து ரூபாய்க்கு விற்கிறான்.
ஆமாம்,
போதை ஆசாமி என்ன பண்ணுறான்? ஆ அதெல்லாம் பார்க்கறது இல்லை, கணக்கிலே பார்க்கறது இல்லை.
கணக்கே பார்க்குறாம.
அப்போது தயவுசெய்து இந்த அஞ்சு மாவட்டங்களில் மட்டும் இந்த கடைகளை எங்களுடைய ஆதரவாளர் கொடுங்கன்னு போய் சொல்கிறாங்க. யார்கிட்ட? முதலமைச்சர்கிட்ட.
ம்
முதலமைச்சர் சொன்னாராம், சரி உங்கள் அஞ்சு பேருக்கு நான் கொடுத்துட்றேன், ஆ senthil balajiட்டிருந்து அதிகாரத்தை அஞ்சு மாவட்டங்கள்லேருந்து நான் எடுத்து கொடு கொடுத்துட்றேன்.
ம்
எனக்கு senthil balaji செய்வதைப் போல் எங்கே நான் போய் கூட்டம் கூட்டினாலும் ஐம்பதாயிரம் பேர் senthil balaji உட்கார வைக்கிறார். கரூர் கம்பெனி என்ன பண்ணுறான்?
ஐம்பதாயிரம் பேரை.
அம்ப உட்கார வைக்கிறான். கரூர் கம்பெனின்னு ரெண்டாயிரம் பேர் இருக்கான். இந்த ரெண்டாயிரம் பேரும் ஒரு ஆள் இரநூறு பேரை கையில் வச்சுருக்கான்.
ம்
ஒரு ஆள் இரநூறு பேரை, ரெண்டாயிரம் டு இரநூறு நாற்பதாயிரம் பேர்.
இரநூறு பேர், நாற்பதாயிரம்.
கட்சிக்காரன் பத்தாயிரம் பேர், ஐம்பதாயிரம் பேர் வந்துடுறான். அதனால் இந்த வேலையை நீங்களே ஏற்றுக்குங்க, நீங்களே ஏற்றுக்குங்க. பார்ட்டி ஃபண்டு senthil balaji செலவு பண்ணுறாரு, கூட்டம் மாநாடு senthil balaji செலவு பண்ணுறாரு. எல்லாத்தையும் எடுத்துங்க. டாஸ்மார்க் பூரா நீங்களே வச்சுக்கங்க.
ஓகே.
டாஸ்மாக் கடை பூரா நீங்களே வச்சுங்க, நீங்களே அஞ்சு செந்தில் பாலாஜியாக மாறிடுங்க சொன்ன உடனேயும் அஞ்சு பேர் முகத்திலையும் ஈயாடவில்லை.
நீங்கள் வச்சுங்க. ம்
ஏன்? இந்த வேலையை எங்களால் செய்ய முடியாது, இந்த இந்த வேலையை எங்களால் செய்ய முடியாது, நீங்கள் தயவுசெய்து இந்த வேலையை செந்தில் பாலாஜிக்கு கொடுத்துருங்க, எங்களுக்கு கடையே வேண்டாம், எங்களுக்கு கடையே வேண்டாம்.
ம் செய்ய முடியாது. ஓகே. ம்
அவன் திமுக கட்சிக்காரன் தான், senthil balaji ஆதரவாளராக இருந்தால் என்ன, எங்கள் ஆதரவாளராக இருந்தானே, எங்களால் இந்த பணியை திறம்பட செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
அதுக்கு ஒரே ஆள் யார்?
செந்தில்
senthil balaji தான். அஞ்சு மூத்த அமைச்சர்கள் யாரோட அரசியல் பண்ணவங்க? அவங்க அப்பா கருணாநிதியோடு அரசியல் செய்தவர்கள், எம்ஜிஆரை பார்த்தவர்கள், எம்ஜிஆரை எதிர்த்தவர்கள், ஜெயலலிதாவை எதிர்த்த எதிர்த்தவர்கள்.
அரசியல் பண்ணவங்க. ஆமாம். ம்
எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதியை பார்த்தவங்க யாரை பார்த்து பயந்து ஓடுறாங்க?
senthil balaji.
senthil பாலாஜியை பார்த்து ஐ பெரியசாமியும் துரைமுருகனும் பொன்முடியும் பயந்து ஓ. அப்போ ஒரு senthil balaji தான் திமுகவில், ஒரு நேரு தான்.
ஓகே. அப்போது இந்த இலாக்காக்கள் யாருக்கு கொடுக்கப்பட்டாலும் senthil balaji செய்கிற மாதிரி செய்ய முடியாது.
கண்டிப்பாக செய்ய முடியாது.
அது செந்தில் பாலாஜிக்கும் அமைச்சர் பொறுப்பு இல்லாமல் பின்னடைவு இருக்குது. இப்போது இருபத்தி ஆறில் இந்த வழக்கு இப்படி போயிட்டுருக்கு, அமைச்சராக இருக்க முடியாதுன்னு.
பின்னடைவிற்கு
இருபத்தி ஆறில் தேர்தலில் இவருக்கு சீட்டு கிடச்சி அமைச்சர் பொறுப்பு க கிடைக்க வாய்ப்பு இருக்கா, இல்லைன்னா கொடுக்காம தவிர்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
இல்லை, senthil balaji தவிர்க்க முடியாது.
ம்
செந்தில் பாலாஜியுடைய உழைப்பு திமுகவுக்கு தேவை.
ஓகே.
திமுகவுக்கு செந்தில் பாலாஜிகளை உருவாக்க முடியாது.
ம்
நீங்கள் திருச்சியில் நேருக்கு பதிலாக மகேஷ் பொய்யாமொழி உருவாக்கலான்னு பார்த்தா முடியல. மகேஷ் பொய்யாமொழியை நேரு அளவுக்கு பத்து பர்சன்ட் கூட உருவாக்க முடியல.
முடியல.
அப்போ இதே நிலைமை தான் எல்லா மாவட்டங்கள்லையும். திண்டுக்கல் ஐ பெரியசாமியை போல் இன்னொரு பெரியசாமியை உருவாக்கவே முடியல. பெரியசாமி தமிழ்நாட்டில் அதிக ஓட்டு வாங்கினவர் பெரியசாமி தான், ஐ பெரியசாமி தான்.
ஓகே. ம்
அப்போது இன்னொரு பெரியசாமியை பெரியசாமி மகனால் கூட உருவாக முடியல. அவரே இப்போ எம்எல்ஏவாக தான் இருக்கார், அவரால் கூட ஒரு பெரியசாமியாக மாற முடியல.
மாற முடியல.
துரைமுருகன் வேலூரில் ஒரு துரைமுருகன் தான்.
ம்
துரைமுருகன் மகன் கதிரானந்து அப்பா இல்லைன்னா அவர் அதோட வேலூர் பக்கம் எங்கேயாவது ஒரு ஆற்ற ஆற்றோரமாக குளம் குளத்தோரமாக செட்டில் ஆயிட வேண்டியதுதான்.
ஓகே.
இன்னொரு செந்தில் பாலாஜியாக சாரி துரைமுருகனாக உருவாக முடியாது.
ம்
அதே போல் பொன்முடியுடைய என்ன அரசியல் செய்தாலும் பொன்முடிய மகன் தெய்வ சிகாமணி இன்னொரு பொன்முடி ஆகி ஆகி ஆகிவிட முடியாது.
ம்
ஆக இந்த நபர்களால் நீங்கள் முதலமைச்சருக்கு இணையாக அரசியல் பண்ண முடியும்.
ஓகே.
ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது பொன்முடியை க கருணாநிதி அனுப்புகிறாரு. விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் எஃப்சிஐ குடோனில் அதாவது ஃபுட் செல்லில் போய் அரிசியை குத்தி எடுக்கிறாரு.
ஓகே.
இந்த அரிசியெல்லாம் புழுத்து போச்சுங்கிறார். கவர்மெண்ட்டு A D M K government, A D M K food corporation of India, அரிசி கிட்டங்கி இருக்குல்ல, அரிசி கோதுமை பாதுகாத்து வைக்கிற கிட்டங்கியில் போய் திறக்க சொல்லி, நான் எம்எல்ஏ துற திறக்க சொல்லி என்ன பண்ணுறாரு, அரிசியை குத்தி எடுத்து ஜெயலலிதா ஆட்சியில் புழு புழு வச்சிருக்குங்கிறாரு.
okay. ம். ம். ம்.
முடியுமா? அப்போ ஜெயலலிதா முடிச்சு முடி வழக்கெல்லாம் போடுது, அது வேறு விஷயம். ஆனால் இந்த தெம்பும் திராணியும் உள்ளவர்கள் கருணாநிதியால் உருவாக்கப்பட்டவர்கள்.
ஓகே.
ஆ இத்தனைக்கு பெரியார் தொண்டை யார்? பொன்முடி.
பொன்முடி.
அப்போ இது போன்ற இந்த அதிகாரமிக்க பதவியில் அதிகாரம் இல்லாவிட்டாலும் இதே வேலையை திமுக செய்ய முடியும்.
ம்.
ஆனால் மற்ற நபர்களால் செய்ய முடியாது. அதனால் செந்தில் பாலாஜியை போல, நேருவை போல ஒரு ஆளை உருவாக்குவது, பொன்முடியை போல, பெரியசாமி ஐ பெரியசாமியை போல உருவாக்குவது என்பது அடுத்த தலைமுறை அமைச்சர்களால் கண்டிப்பாக அதை ஈடு செய்ய முடியவில்லை.
முடியாது.
அதனால் அது ஒரு பெரிய திமுகவுக்கு ஒரு பின்னடைவு தான்.
இல்லை சார், அந்த விஷன் டூ ஹண்ட்ரட் வந்து அதை நிறைவேற்றக்கூடாதுன்னு பாஜக பல்வேறு திட்டங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு. senthil balaji போகிறது அது கண்டிப்பாக பின்னடைவுன்றீங்க. அடுத்து செந்தில் பாலாஜியை தொடர்ந்து கே என் நேருக்கும் இந்த மாதிரி நெருக்கடி, ரைடு அண்மையில் கூட ரைடு வந்தது, அவரும் சிறைக்கு போக ஏதேனும் வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அது கடுமையான நெருக்கடியில் இருக்கார் நேரு.
ஓகே.
இப்போது உர்பீஸ் ஸ்மித் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் டன் குப்பை எடுக்கிறான்.
ம். ம்.
அது ஒரு துபாய் கம்பெனி, அதுக்கு ஜலால்னு ஒருவர் தான் பார்ட்னர்.
ம்.
நேருவை மதிப்பதே இல்லை, நேருவை மதிப்பதே இல்லை.
மதிக்கிறது
உள்ளாட்சித்துறையில் குப்பை கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிற ஜலால் பாய் யாரை மதிக்கிறது இல்லை?
நேரு கே நேரு அமைச்சரை ஏன்?
நேருவை மதிக்கிறது இல்லை. ஏன் மதிக்கிறது இல்லைன்னா, அவர் யாரோட பார்ட்னர்னா துபாயில் வேலுமணியோட பார்ட்னர். ஏழ்நூறு கோடி ரூபா டெண்டர் அது ஏன் ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும்.
ஓகே. ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அது ஏழ்நூறு கோடி ரூபா டெண்டர் ஏழாயிரம் கோடி டெண்டர் ஆகுது.
ஓகே.
யார் காலத்தில்? வேலுமணி காலத்தில்.
வேலுமணி காலம்.
ஏழாயிரம் கோடி ரூபாய் நீங்கள் வருஷத்துக்கு பத்து வருஷம் கான்ட்ராக்ட். இந்த காண்ட ஆயிரம் கோடி ரூபா கா வருஷம், ஏழு வருஷத்துக்கு ஏழாயிரம் கோடி ரூபா கான்ட்ராக்ட். அப்படியே ஏழாயிரம் கோடி எங்கே போயிடுச்சு? துபாய்க்கு போயிடுச்சு.
ம்.
வேலுமணியுடைய தம்பில் செந்தில்னு ஒருத்தர் இருக்கார். அவர் துபாயில் இந்த ஜலால் பாயோட பார்ட்னர். அவர் அவரை நேரு ஒன்றுமே பண்ண முடியல.
ஓகே.
என்ன சொல்கிறாரு?
ம்.
நான் கார்டனுக்கு போயிடுறேங்கிற மாதிரி அதிமுக ஆட்சியில் சொல்கிறதில்ல, இப்போ நான் துர்கா மேடத்தை பார்த்துக்கிறேன்ட்டார்.
ஓகே.
அப்போ துர்கா மேடத்தை பார்த்துட்டேன், துர்கா மேடம் ஆசி எனக்கு இருக்குது.
பார்த்து அதனால் இவரை மதிக்கிறது இல்லை.
நேருவை மதிப்பதில்லை இன்றைய நிலைமை. அவர் யாரோட பார்ட்னரு? வேலுமணியோட பார்ட்னர்.
ம்.
வேலுமணி தம்பியும் ஜலால் பாயும் துபாயில் மிகப்பெரிய பலாயிரம் கோடி, நீங்கள் ஸ்மார்ட் சிட்டியில் வந்து இல்லை ஒன்றரை லட்சம் கோடி, அது அப்படியே துபாய் போயிடுச்சு வேலுமணி கவர்மெண்ட்டில்.
ம். ஓகே.
உள்ளாட்சி தேர்தல் வச்சா இங்கே இருக்கக்கூடிய மேயருக்கு கமிஷன் கொடுக்கணும், சேர்மனுக்கு கொடுக்கணும்? இந்த ஒன்றரை லட்சம் கோடி ஸ்மார்ட் திட்டத்தில் வந்த ஒன்றரை லட்சம் கோடி எடப்பாடி அனுமதியோடு எடப்பாடிக்கு அல்வாவை கொடுத்துட்டு ஒன்றரை லட்சம் கோடி எங்கே போயிருச்சு?
துபாய்.
துபாய்க்கு போயிருச்சு. அதனால தான் அதிமுக தோற்று போனதுக்கே காரணம். அப்புறம் வேலையும் செய்யலை, அவனுக்கு கமிஷனும் வரல, காசும் வரல.
ஓகே.
யார்? நானூற்றி தொண்ணூறு நகராட்சி தலைவர்கள், சாரி பேரூராட்சி தலைவர்கள், நூற்றம்பது நகராட்சி தலைவர்கள், பத்து மாநகராட்சி தலைவர்கள்.
பேரூராட்சி. ம்.
இவனோட கமிஷனே போகல. எதில்? ஸ்மார்ட் சிட்டியில்.
ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில்.
இப்போ அதே நிலைமை தான் நேரு நேருவை ஓவர்டேக் பண்ணி அந்த ஜலால்,
ம்.
உபி ஸ்மித் ஜலால் யார்கிட்ட போயிட்டுருக்காரு?
துர்காம்மா.
துர்கா மாட க கட்டிங் கொடுத்தாருன்னு இருக்கார். அப்போது நேருவுடைய நிலைமையும் பலவீனமாக தான் இருக்குது.
ஓகே.
நேரு இப்போ எங்கே போயிருக்காரு? பழைய ப புது பழைய பார்ட்னர் வேலுமணி மூலம் ஜக்கியை பிடிச்சி அமித்ஷாட்ட போகிறார்.
ம்.
திமுகவெல்லாம் தாண்டி திமுகவெல்லாம் தாண்டி தன்னை காப்பாற்ற சொல்லி அங்கே போயிருக்கார்.
ஓகே. தாண்டி.
கா நான் உங்களுக்கு விசுவாசமாக இருக்கேன்.
ம்.
எந்த கட்சி?
ஓகே.
திமுக கட்சி.
திமுக கட்சி.
திமுக கட்சி யாரோட பார்ட்னரு? அதிமுக வேலுமணியோட பார்ட்னரு. வேலுமணியோட ஜக்கி, ஜக்கி யார்? திமுகவுக்கு எதிரி.
ம்.
சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற ஜக்கி. ஜக்கியோட வேலுமணி, ஜக்கி, நேரு, காந்தி. இதில் காந்தியும் இருக்கார். பொட்டி போனால் காந்தி போயிடுவார்ல, காந்தி எல்லாம் அமித்ஷாட்ட போனால் ஒன்றும் நடக்கலை.
ஓகே. ஆமாம்.
செந்தில் பாலாஜிக்கு தொங்குற கத்தி தலைக்கு மேலே யாருக்கு தொங்குது?
K N Nehru.
K N நேருவுக்கும் தொங்க ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் மீண்டும் திமுக எப்படி மீண்டும் ஆட்சியை பிடிக்குமா என்பது பல மில்லியன் டாலர் கேள்வி.
கேள்விக்குறி. ஓகே.
senthil balaji தப்புவாரா நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நேரு தப்புவாரா அடுத்த வாரம் பேச வேண்டி வரும்.
பேச வேண்டியது வரும். ஓகே.
நேருவும் தப்புவது மிகப்பெரிய ஆபத்தில் தான் இருக்கார். ஆக மொத்தம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய ஒட்டுமொத்த பார்வை எங்கே திரும்பிருச்சு? தமிழ்நாடு பக்கம் திரும்பிருச்சு.
தமிழ்நாடு.
அதனால் பொன்முடியும் தப்ப முடியாது, நேருவும் தப்ப முடியாது, இப்படி பல பேர் senthil balaji தப்ப முடியாது.
செந்தில் பாலாஜி.
பல பேர் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய அதாவது கட கருணூ கருணூனமான வெப்ப பார்வையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த வெப்ப பார்வையில் அக்னி பார்வை அது எப்படி என்ன பண்ணும்?
ஓகே.
பல பேரை எரித்து விடும், பல பேரை உரித்து விடும்.
ம்.
செந்தில் பாலாஜிக்கு அடுத்து மிக விரைவில் நேருடைய கதை ஆபத்தாக முடிய போகிறது. அதை தொடர்ந்து பல நேருக்கள், பல செந்தில் பாலாஜிகள் நீங்கள் பிஜேபி ஆர்எஸ்எஸ்னுடைய கோப பார்வையில் சிக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.